யாக்கோபுக்கு வனாந்தரத்துல காட்டுல இருக்கும்போது ஒரு ஏணி இருக்குது. அந்த ஏணியில தேவதூதர் இறங்குவதும் ஏறுவதும் ஒரு தரிசனம். அது என்ன? இனிமேல் நீ தனியா இல்ல நினைக்காதப்பா, உன் யாரும் துணை இல்ல நினைக்காத. உங்க வீட்டுக்கு போனா உன் அண்ணன் உன் சகோதரன் உன்னை கொன்னுடுவான். ஆனா இந்த வனாந்தரத்துல இருக்க மிருகம் என்ன கொன்னுடு நீ நினைக்காத, யாரும் துணை இல்லை நினைக்காத, உனக்கு பரலோகமே துணையா இருக்குது என்பதை ஆண்டவர் காண்பித்தார். இதெல்லாம் வாக்கு, ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு வாக்குத்தத்தம். ஆனால் இஸ்ரவேல் மக்கள் எகிப்து அடிமைத்தனத்துல போனோம்னா அவங்களுக்கு வாக்குத்தத்தமே இல்லை. எந்த தேவ தூதரும் தொடர்பு இல்லை, எந்த தீர்க்கதரிசியும் தொடர்பு இல்லை, தேவன் அவங்களோடு பேசுவதில்லை. கால போக்கில் சில பேர் தான் மறந்தே இருப்பாங்க பாருங்க. எந்த தொடர்பு இல்லை, வாக்குத்தத்தங்கள் இல்லை. அதிகாரம் 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். தங்கள் நிமித்தம் அல்ல, நமது நிமித்தமே இவைகளை தெரிவித்தவர்கள் என்று அவர்களுக்கு வெளியாக்கப்பட்டது. பரலோகத்திலிருந்து அனுப்பப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே உங்களுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கித்தவர்களை கொண்டு இவைகளை இப்பொழுது உங்களுக்கு அறிவிக்கப்படுகிறது. இவைகளை உற்று பார்க்க தேவதூதரும் ஆசையாயிருக்கிறார்கள். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. எப்படி சொல்றாரு பேதுரு? தங்கள் நிமித்தம் அல்ல, நமது நிமித்தமே இவைகளை தெரிவித்திருக்கிறார்கள். பழைய ஏற்பாடு குறித்து இயேசுடைய காரியங்கள், அந்த பழைய ஏற்பாடுடைய காரியங்கள் இதெல்லாம் தெரியாம இருந்ததாம் யாருக்குமே. சில பேர் தான் மறந்துட்டாங்க இயேசுடைய அந்த போதனை, இயேசு எதற்காக வந்தாரு, அவர் எதுக்காக சிலுவையில மரிச்சாரு, இந்த போதனை எல்லாம் அவங்களுக்கு தெரியாம அறியாம இருந்தவர்களுக்கு, இன்னும் சொல்ல போனா தேவ தூதர்களுக்கே தெரியல. அல்லேலூயா. இயேசு சிலுவையில இருக்கிறது அவங்க ஒரு மெசேஜ் பாருங்க. கேப்ரியல் என்ற ஒரு தூதர், பெரிய தூதர், அவர் தான் லீடர். அவருக்கு கீழே பிரதான தேவ தூதர்கள், கோடிக்கணக்கான தேவ தூதர்கள். அவர் இருக்கிறாருன்னா அவருக்கு கீழே பணிவிடைக்காரர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க பாருங்க. அப்ப அவங்களுக்கு ஆண்டவர் சொல்றதை போய் சொல்லுவாங்க தவிர அவங்க வேற ஏதாவது அனலைஸ் பண்ண முடியாது. இது என்ன, எதுக்கு சொன்னார் ஆண்டவர் அப்படின்னு தெரியாது. அவங்க சொல்ல சொல்ல சொல்லுவாங்க. இப்ப நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, லெட்டர் போய் கொடுங்க. இப்பதான் ஃபோன் வந்துருச்சு, நம்மளுக்கு எல்லாம் வந்துச்சு, இமெயில் இருந்துச்சு. இப்போ எல்லாம் வாட்ஸ்அப்லேயே அனுப்பிடுறோம். எல்லாமே எல்லாம் சேஞ்ச் ஆயிடுச்சு. முதல் மெயில் அனுப்பணும், அப்புறம் இப்படியே வந்துச்சு. இப்போ எல்லாம் இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, ட்விட்டர் எல்லாம் வந்துருச்சு. இப்போ அதனால ஈஸியாகிடுச்சு. இப்போ அனுப்ப கூட தேவையில்லை, கேமரால வீடியோ காலில் பேசிக்கலாம், மொபைல்லேருந்தே பேசிக்கலாம். அந்த டெக்னாலஜி வந்துச்சு. அப்போ ஆனா தேவன் ஒரு காரியத்தை சொல்றாருன்னா அதை சொல்லி அங்கிருந்து வராங்க. இப்ப பழைய காலத்துல தான் பார்த்தீங்கன்னா லெட்டர் போய் கொடுக்க சொல்லுவாங்க. அந்த லெட்டர் தான் எடுத்து படிக்க முடியாது, பிச்சு தான் அதை பிரிச்சு அதுல என்ன எழுதுன்னு பார்க்க முடியாது இல்லையா? அதை எடுத்துட்டு போய் அவர்கிட்ட கொடுக்கணும். போய் கொடுங்கன்னா இவங்க போய் சைக்கிளை மெரிச்சு மெரிச்சு போய் இங்க 2 கிலோமீட்டர் அந்த 2 இன்னும் கூட.